வணக்கம் நண்பர்களே. ஆட்டிசம் உலகில் என் பயணம் பகுதி 6ல நாம அடி எடுத்து வைக்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான தலைப்பை பத்தி பேச போறோம். ஆட்டிசம் அல்லது ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர், ஏஎஸ்டின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் அதுக்கு பயன்படுற சிகிச்சை முறையும் அதுல எது பெஸ்ட் அப்படின்ற விஷயத்தை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். அதுக்கு முதல் முன்னாடி ஆட்டிசம்னா என்னன்றதை நம்ம பார்த்துக்குவோம். ஆட்டிசம் என்பது ஒரு நரம்பியல் சார்ந்த பிரச்சனை. இது குழந்தைங்களோட பேச்சு, சமூக உறவு மற்றும் நடந்து கொள்ற விதம் இதுல எல்லாம் சிக்கலை ஏற்படுத்துது. இது ஸ்பெக்ட்ரம்ன்ற ஒரு விஷயத்துல வர்றதுனால ஒவ்வொரு ஆட்டிஸ்டிக் குழந்தையும் ஒவ்வொரு விதமான ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது. எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி ட்ரீட்மெண்ட் செட் ஆகாது. இதுல முதல்ல என்ன பாத்தீங்கன்னா கன்வென்ஷனல் அல்லது எவிடன்ஸ் பேஸ்டு தெரப்பின்னு சொல்லுவாங்க. இதுல அப்ளைடு பிஹேவியர் அனாலிசிஸ், ஏபிஏ தெரப்பின்னு சொல்லுவாங்க. இது நிறைய இடத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கிறதாவும் சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா குழந்தையோட நடத்தை மற்றும் திறன்களை வந்து மேம்படுத்துது. இந்த ட்ரீட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சர்டா இருக்கும். அது அவங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி தருவாங்க, அவங்க நடத்தை இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. இதோட சக்சஸ் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 40ல இருந்து 50% வரைக்கும் நல்லா இருக்கிறதா சொல்றாங்க. இதுக்கு ரொம்ப பெஸ்ட் சக்சஸ் ரேட் வேணும்னா குழந்தைங்களோட கோஆபரேஷன் வேணும். அதாவது நிறைய ஆட்டிசம் குழந்தைங்க சரியான முறையில கோஆபரேட் பண்ண மாட்டாங்க. அதனால கொஞ்சம் பெட்டரா உள்ள சைல்டு இன்னும் பெட்டராக உதவும். ஸ்பீச் தெரப்பி, ஸ்பீச்னாலே தெரியுது பேச்சு. அந்த பேச்சு திறனை கொண்டு வர்றது, இல்ல ஆல்ரெடி ஒரு சில வார்த்தை பேசுற குழந்தைங்களை நிறைய பேச ஊக்குவிக்கிற ஒரு டெக்னிக் இது. அதாவது நான் வெர்பல் குழந்தைங்களுக்கு இது வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ஆக்குபேஷனல் தெரப்பி, ஓட்டின்னு ஷார்ட்டா சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு தினசரியா செய்வாங்க தெரியுங்களா, அவங்க ட்ரெஸ் அவங்களே போட்டுக்கிறது, ப்ரஷ் பண்றது, சாப்பிடுறது, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சென்சரி இன்டகிரேஷன் தெரப்பி. சென்சரினாலே உங்களுக்கு தெரியும், 5 விதமான உணர்வு, தொடு உணர்வு, சத்தம், மற்றும் பார்க்கிற உணர்வு, இது ஸ்மெல்லிங், இது எல்லாமே வந்து ஒரு உணர்வு தான். இந்த உணர்ச்சிகளை வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஓவரா இருக்கிற உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி நார்மலா இருக்க உதவுற ஒரு இத சிகிச்சை இது. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கல்வி முறையும் இருக்கு, ஸ்பெஷல் எஜுகேஷன்ட்டு. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொன்னா புரியுமோ அந்த மாதிரி முறையில அவங்க சொல்லி தருவாங்க. இது எல்லாமே இன்னைக்கு மருத்துவத்துல உள்ள சிகிச்சை முறைங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மெடிசன் கிடையாதுன்ட்டு ஆலோபதி சொல்லுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆயுஷ் சிகிச்சை முறை. ஆயுஷ்னா என்னன்னா ஆயுர்வேதா, யோகா, யுனானி, சித்தா, ஹோமியோபதி, இதுதான் ஆயுஷ்ன்னு சொல்லுவாங்க. இதுல வந்து ஆயுர்வேதால பாத்தீங்கன்னா root cause of the issue, அதாவது வந்து வாதம், பித்தம், கபம், இது மூணுத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு இதுல வந்து முக்கியமான அந்த மெயின் காரணியை வந்து கண்டுபிடிச்சு சரி பண்றதுதான் இந்த ட்ரீட்மெண்ட்டோட நோக்கம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க பலவித மெடிசன் யூஸ் பண்றாங்க. அதாவது நரம்புகளை சரி பண்றதுக்கும் மூளையை சரி பண்றதுக்கு பிராமி இந்த மாதிரி மெடிசன் எல்லாம் கொடுக்குறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரிசர்ச் வந்து கம்மியா இருக்கு. அவங்க ஈவன் நிறைய குழந்தைங்களை சரி பண்ணா கூட அதை வந்து அதோட சக்சஸ் ரேட்டை வந்து அவங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சில்ல. உங்க குழந்தைங்களுக்கு நீங்க ஆயுர்வேத சிகிச்சை கொடுத்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, உங்க ட்ரீட்மெண்ட் எப்படி இருந்துச்சு, அது எந்த இடத்துல நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு சொன்னீங்கன்னா ஏதோ ஒரு பேரண்ட்டுக்கு அது வந்து ரொம்ப உதவியா இருக்கும். இதுல வந்து நீங்க ஆயுர்வேதிக் ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்கணும் முக்கியமா. ஏன்னா அதுல வந்து சர்டிஃபைடு ஸ்பெஷலிஸ்ட்னா அவர் வந்து கொஞ்சம் அதுல நிறைய படிச்சிருப்பாரு, சிகிச்சை கொடுப்பாரு. அதனால நல்ல சர்டிஃபைட் பர்சனா போனா நல்லா இருக்கும். இதுல வந்து கோட்டக்கல் ரொம்ப சிறப்பா செயல்படுது. அவங்க பாரம்பரிய சிகிச்சையில இருந்து வந்ததுனால அவங்க நல்லா சொல்லி தராங்க. யோகா மற்றும் தியானம். ஆட்டிசம் குழந்தைங்களுக்கு தியானம் சொல்லி தர போறீங்களான்னு சிரிச்சிடாதீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா யோகான்றது உடம்பு வளர்ச்சி. இதுல வந்து பாத்தீங்கன்னா கேட் வாக் இருக்கு, டக் வாக் இருக்கு, பலவித வாக்கிங் இருக்கு. இது எல்லாமே யோகா தான். இதுல வந்து சிம்பிளிஃபைடு யோகா எப்படி குழந்தைங்களுக்கு சொல்லி தந்தா ஆட்டிசம் குழந்தைங்களுக்கு புரியுமோ அந்த மாதிரி சொல்லித்தர ஒரு யோகா முறை. இதுல வந்து பாத்தீங்கன்னா பக்காவா ஆட்டிசம் குழந்தைங்களுக்குன்னே சொல்லி தரக்கூடிய யோகா தெரபிஸ்ட் ரொம்ப கம்மியா தான் இருக்காங்க. இதுக்கான கோர்ஸுங்களை நிறைய கவர்மெண்ட் கொண்டு வரணும். அப்பதான் நிறைய தெரபிஸ்ட் உருவாங்க. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களோட பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி யோகாவை சிம்பிளிஃபைடா சொல்லித்தர நிறைய யோகா தெரபிஸ்ட் நம்ம மார்க்கெட்ல தேவைப்படுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா சித்த மருத்துவம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சித்த மருத்துவமும் ஆயுர்வேத மருத்துவமும் ஒரே மாதிரி சிகிச்சை தான். கேரளா போனா ஆயுர்வேதம்னுவாங்க, நம்ம ஊர்ல சித்தான்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க மருந்து கொடுத்து தான் சிகிச்சையை சரி பண்றாங்க, சிகிச்சை கொடுக்குறாங்க சித்தால. அதுல வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரியமா பரம்பரை பரம்பரையா ட்ரீட்மெண்ட் கொடுக்குற வைத்தியர்களும் இருக்கிறாங்க. சர்டிபிகேட் வச்சுக்கிட்டு நிறைய நல்லா படிச்சு அது சம்பந்தமா நல்லா புரிஞ்சுக்கிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் தர்ற டாக்டர்ஸும் இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் வைத்தியர்கள் கிட்ட போனோம்னா கொஞ்சம் நல்லா செக் பண்ணி அவங்க ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கு, என்ன மாதிரி கொடுக்குறாங்க, இதெல்லாம் செக் பண்ணிட்டு போறது நல்லது. ஏன்னா நீங்க சரியான டாக்டர் தேர்ந்தெடுக்காம தவறான டாக்டர் தேர்ந்தெடுத்தீங்கன்னா சைடு எஃபெக்ட் வர வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் சர்டிஃபைடு டாக்டர் கிட்ட போறது சேஃபர் சைடு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஹோமியோபதி. ஹோமியோபதியில பாத்தீங்கன்னா மருந்து ரொம்ப நாள் அதிக நாள் சாப்பிடணும். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா அங்க ஃபிளவர் மெடிசன் ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு ஃபிளவர் மெடிசன் ஒண்ணு தராங்க. அது ஓரளவு ரிசல்ட் கொடுக்குது. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுவும் வந்து ரொம்ப கரெக்டான டாக்டர் கிட்ட நீங்க போகணும். அந்த டாக்டர் வந்து எப்படிப்பட்டவரா இருக்கணும்னா குழந்தையோட பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் இல்ல ஒரு மாசத்துக்கான மருந்தை கொடுத்து அதை க்ளோஸா ஃபாலோ பண்ணி உங்க கூட கண்டினியூஸா தொடர்புல இருக்கணும். இருந்து செக் பண்ணி ஏதாவது சைடு எஃபெக்டோ ஏதாவது பிரச்சனை வந்தா மாற்று மருந்து தர டாக்டரா இருக்கணும். இதுல சக்சஸ் ரேட்னு சொல்ல போனா டாக்டரை பொறுத்து தாங்க. உங்களுக்கு என்ன மாதிரி டாக்டர் கிடைக்கிறாங்களோ அதை வச்சுதான் சக்சஸ் ரேட் இருக்கு. அதனால கரெக்டான டாக்டர் பார்த்து கண்டுபிடிங்க. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் அப்ரோச்னு இதுல ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா இது என்ன மாதிரி உணவு முறையை எடுத்துக்கிட்டா ஆட்டிசத்தை கட்டுக்குள்ள வைக்கலான்ற ஒரு விஷயம் தான். டயட்டிஷியனை வச்சு பார்த்து கண்டுபிடிக்கிறது ஒரு முறை. இதுல வந்து பாத்தீங்கன்னா குளுட்டன் ஃப்ரீ டயட்டை வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க. அது மாதிரி நிறைய ப்ரோபயோட்டிக்ஸ் ஃபுட்டெல்லாம் ரெக்கமெண்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம உங்க குழந்தைங்களுக்கு ஏதாவது விட்டமின் இல்ல மினரல் குறைபாடு இருக்கான்னு பார்த்து அதுக்கேற்ற சிகிச்சை தராங்க. அது மட்டும் இல்லாம நார்மலா ஆட்டிசம் குழந்தைங்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வயிறு சம்பந்தமான பிரச்சனைக்கு கண்டினியூஸா ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்க வயிறை சரி பண்றது மூலியமா ஆட்டிசம் குழந்தைங்களை சரி பண்ண முடியுன்ற ஒரு விஷயம் இருக்கு. அதை வந்து டயட்டிஷியன் செய்யறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் இருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கான பலன் வந்து நல்லா கிடைக்குதுன்னு நிறைய டாக்டருங்களே சொல்ல கேட்டிருக்கோம். இது மட்டும் இல்லாம ஒரு சில டாக்டருங்க வந்து ஒமேகா 3, விட்டமின் B6, magnesium இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தராங்க. ஒரு சில டாக்டருங்க வந்து டிடாக்ஸ் மெடிசன் வந்து கொடுத்து அவங்க வயிறை சரி பண்றாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. சிகிச்சையை வந்து நீங்க தேர்ந்தெடுக்கணும்னா வந்து பலவித காரணிகளை நீங்க பார்க்கணுங்க. மேல சொல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டை எதை செலக்ட் பண்ணணும்னு நீங்க குழம்பி போயிருந்தீங்கன்னா, இது நீங்க எப்படி பார்க்கணும்னா அதுக்கான கொடுக்குற டாக்டர் யாரு, உங்க குழந்தை எந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணுவான், உங்க அந்த ட்ரீட்மெண்ட் மேல உங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கு, உங்களால எவ்வளவு நாள் சின்சியரா அதை வந்து கண்டினியூ பண்ண முடியும், அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த சிகிச்சை தர மருத்துவருடைய நிபுணத்துவம், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பார்த்து கரெக்டான ட்ரீட்மெண்ட்டை செலக்ட் பண்ணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம ஆட்டிசம்ன்றது வந்து ஒரு லைஃப் லாங் கண்டிஷன். அதாவது வாழ்நாள் முழுக்க அவங்க கூட வரும். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அதுல இருந்து மீண்டு வந்தாலும் அதுக்கான சிம்டம் இருக்கதான் செய்யுது. அதனால சரியான சிகிச்சை, சரியான திட்டமிடல், பெற்றோர்களுடைய முழுமையான பங்களிப்பு, அவங்களுடைய உறவினர்களோட ஆதரவு, இது எல்லாத்தையும் விட குழந்தைங்களோட கோஆபரேஷன் இதெல்லாம் வச்சு நீங்க வந்து சிகிச்சையை வந்து பெட்டரா தர முடியும். இதுல வந்து கண்டிப்பா முன்னேற்றம்ன்றது சாத்தியமான விஷயம்தான். பகுதி 7க்காக வெயிட் பண்ணுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். மிக்க நன்றி.